மலையாள ஆர்டிஸ்ட்டை பொறுத்த வரைக்குமே அவங்க எப்பயுமே ரொம்ப யதார்த்தத்தோடு இருப்பாங்க. கேரளாவில் எந்த தேட்டர்லையும் பெருசாக கட் அவுட் இருக்காது. ஆனால் அந்த கேரளாவில் விஜய்க்கு பெரிய கூட்டம் கூடுதுங்கிறது அது வேற கதை. ஒரு குடும்பத்தில் ஒரு ஆணும் பெண்ணும் திருமணம் பண்ணக்கூடிய ஒரு செலிபிரிட்டியோடைய கல்யாணத்தை தனியார் தொலைக்காட்சி, தனியார் யூடியூப் சேனல்ஸ்க்கு பணம் கொடுத்து விற்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி வந்து ஒரு படத்துக்காக ஒரு அஞ்சு வருஷம் ஸ்ட்ரகிள் பண்ண விஷயத்தை ஒரு மேக்கிங் வீடியோவை கூட போட்டு அதை வந்து நாங்கள் ப்ரொமோட் பண்ண விரும்பலை. ஏன்னா அது என்னுடைய வேலை, என்னுடைய உழைப்பு. படம் இல்லாம இருந்தால் பாருங்கள். இந்த யதார்த்தம் கேரளா இண்டஸ்ட்ரியில் தொடர்ந்து அந்த விசிட்டிங் கார்டை காமிச்சு உள்ளே வந்துட்டுறாங்க. பட் அங்கே அவங்களால நிற்க முடியும். பிருத்திவிராஜ் என்ன சொல்கிறார், எங்கள் அப்பாவுடைய பேரில் நான் வந்துட்டேன், பட் நின்னது என்னுடைய திறமை. பேரரசே ஒரு பெரிய சென்டிமெண்ட். ஒரு ஊரை விடலை, அது எல்லா ஊர்லேயும் படம் பண்ணிட்டார். விருதாச்சலம், தருமபுரின்னு வரிசையாக பண்ணார்.
தர்மபுரி.
ஆனால் என்ன கொடுமை அப்படின்னா அந்த ரெண்டு படம் தான் ஓடிச்சு. சொன்ன விஷயத்து என்னன்னா, தமிழ் சினிமா ஏற்கனவே வந்து வேற ஒரு திசையை நோக்கி போய்கிட்டு இருக்கு. அதனால தான் என்ன ஆச்சுன்னா, உங்களுக்கு மலையாள படங்கள்லாம் தமிழ்நாட்டில் சக்கப்போடு போட்டுக்கிட்டு இருக்கு. அந்த இயக்குனர் ஒவ்வொரு நாளும் ஷூட்டிங் வர்றப்ப ஒரு கோழியை ஒரு சேவலோ வாங்கி ரெண்டாக கட் பண்ணி அந்த ஒரு பூஜையெல்லாம் பண்ணிட்டு சில்லற காசை அப்படி தூக்கி எறிஞ்சிட்டு தான் ஃபர்ஸ்ட் ஷாட் எடுப்பார்.
எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு சினிமா பத்திரிகையாளர் சுபேர் அவர்கள் இணைந்திருக்கிறார். சினிமா பற்றி பல விஷயங்களை அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஓகே சார், இப்போ சமீபத்தில் நாங்கள் ரொம்ப வைரலாக போயிட்டு இருந்தது aadu jeevitham அதோட ட்ரெய்லர் தான். இது வந்து ஒரு உண்மை சம்பவத்தை தழுவி எடுத்திருக்காங்கன்னு சொன்னாங்க. பட் அந்த படக்குழுவுக்கே ஒரு சம்பவம் நடந்ததா நாங்கள் கேள்விப்பட்டோம். என்ன சார் நடந்தது?
இல்லை, இது வந்து ஒரு நாவலாக வந்தது. ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்த நாவல். அந்த நாவலை தழுவி தான் இதை வந்து படமாக எடுக்கிறாங்க. இந்த படம் ரெண்டாயிரத்தி இருபதில் ஆரம்பிக்கப்பட்ட படம். ஓமனில் படத்தினுடைய ஷூட்டிங் ஷூட்டிங் ஆரம்பித்து ஒரு ஒரு வாரத்தில் கொரோனா லாக்டவுன். அந்த டீம் மொத்த டீமும் அங்கே மாட்டிக்கிச்சு. அங்கேருந்து வரப்பட்ட பாடு பெரும்பாடு. அப்புறம் கவர்மெண்ட்லேருந்து நிறையா ரெக்கமெண்டேஷன் பண்ணி ஒரு தனி ஃப்ளைட் அரேஞ்ச் பண்ணி அவங்க அவங்க வந்ததே பெரிய, அதுவே ஒரு படமாக எடுக்கலாம். அந்த அளவுக்கு பெரிய சிக்கலில் மாட்டிட்டாங்க. அதற்கு நிறையா ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள், அது நிறையா பிரச்சனை. அப்போ புக் பண்ணது அமலாபால் பீக்கில் இருந்தாங்க, பிஸியாக இருந்தாங்க. அப்போ புக் பண்ணது தான் அமலாபால். பட் அமலாபால் அந்த கேரக்டர் நல்லா பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகி மூவ் ஆகி இப்போ அந்த படம் ரிலீஸுக்கு இதாக இருக்குது. அவர் கேரளாவிலேருந்து ஒருத்தர் ஒரு அரப் கண்ட்ரியில் ஒரு வேலைக்கு போனேன். மரியான் மாதிரி தான். மரியானுக்கு வந்து நம்ம ஆஃப்ரிக்கன் கண்ட்ரி போவாங்க. இது வந்து ஒரு அரப் கண்ட்ரியில் வேலைக்கு போகக்கூடிய ஒருவருடைய ஒரு பயோபிக்காக தான் அந்த படத்தை பண்ணுறாங்க. அது எந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க, ரகுமானுடைய அந்த மியூசிக் இப்போ பெரிய அளவில் ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு இப்போ.
Okay sir. இப்போ பிருத்திவிராஜ் சமீபத்தில் ஒரு பேட்டியில் சொல்லும்போது ப்ரமோஷன் பண்ணுறதுக்காக நாங்கள் ஒர்க் அவுட் பண்ணது, நாங்கள் பாடியை இழைச்சது, இந்த விஷயத்தெல்லாம் எடுத்து போடலான்னு சொன்னார். ஆனால் நான் வந்து பர்சனலாக ட்ரைனரை வச்சுட்டு என் உடம்ப நான் ட்ரைன் பண்ணதை ஒருத்தர் கஷ்டப்பட்டதோட கம்பேர் பண்ணி நான் காமிக்கக்கூடாது அப்படின்றதுல முடிவாக இருந்தேன் அப்படின்றாரு. ஸோ இந்த ஒரு ப்ரமோஷனை நம்ம ஏற்கனவே நிறையா படங்களில் பார்த்துருக்கோம், நான் எப்படி பா பாடி ஸ்ட்ரக்சர் வந்து எப்படி இழைச்சார் அப்படின்றத. இதை ஒருத்தர் அவாய்ட் பண்ணுறாருங்கும் போது பெரிய மனசு வேணும்ல சார்.
கண்டிப்பாக. அதாவது இப்போ ஒரு படத்துக்காக வந்து படம் ஓடணுங்கிறதுக்காக இன்றைக்கி வந்து நிறையா நடிகர்கள் தமிழ் சினிமாவில் இருக்க சில நடிகர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா படத்தை பற்றி எந்த டீட்டெயிலுமே வெளியே விடுறதில்ல. பட் அவங்களா வந்து ரோட்டில் போகிற மாதிரி ஒரு ஸ்டில்லை வந்து அவங்களே எடுத்து அவங்களே போடுவாங்க. ஏதோ காஃபி ஷாப்பில் உட்காந்துருக்க மாதிரி, ரோட்டில் போகிற மாதிரி, இதெல்லாம் அவங்களே கொடுக்குறது தான். இது ஹைடன் ப்ரொமோஷன் பண்ணுறாங்க. ஆனால் இவர் ஒரு ஓப்பனாகவே இருக்கிறார். அவர் படத்துக்கு அது என்னுடைய வேலை. மலையாள ஆர்டிஸ்ட்டை பொறுத்த வரைக்குமே அவங்க எப்பயுமே ரொம்ப யதார்த்தத்தோடு இருப்பாங்க. மலையாள நடி ம மக்களுமே என்ன பண்ணுவாங்க, நடிகர்லாம் வந்து நம்ம மாதிரி தூக்கி வச்சுலாம் கொண்டாட மாட்டாங்க. நீ நடிகர், நான் படம் பார்க்கக்கூடிய ஆடியன்ஸ், உனக்கும் எனக்கும் இவ்வளோ தான் ரிலேஷன்ஷிப். நீ நாட்டாளம்லாம் வந்துடாத. கேரளாவில் வந்து அது மாதிரி தோணவே மாட்டாங்க. கேரளாவில் எந்த தேட்டர்லையும் பெருசாக கட் அவுட் இருக்காது. ஆனால் அந்த கேரளாவில் விஜய்க்கு பெரிய கூட்டம் கூடுதுங்கிறது அது வேற கதை. மலையாள ஆர்டிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும், மலையாள மக்களை பொறுத்த வரைக்கும் நடிகர்கள் அப்படி தான் பார்ப்பாங்க. நீங்கள் ஓவர் பில்டப் இந்த மாதிரிலாம் கொடுத்து நீங்கள் எடுத்தீங்கன்னா மலையாளத்தில் படம் ஓடாது. இது வந்து பொய் சொல்கிறான் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்துடும். அது யதார்த்தமாக இருந்தால் தான் படமும் யதார்த்தமாக இருக்கணும், அவங்க அந்த மனிதர்கள் யதார்த்தமாக இருந்தால் தான் அங்கே பார்ப்பான். அதைத்தான் பிரதிபலிக்கிறார். இப்போ நம்ம ஆளாக இருந்தான்னு வச்சுங்க, அதை தனியாக ஒரு மேக்கிங் வீடியோனே ஒரு மூணு பார்ட்டாக போட்டு பெரிய பெரிய சேனலை விற்றுருப்பானுங்க.
கரெக்டு.
மூணு பார்ட்டாக போட்டு நாங்கள் அதெல்லாம் பண்ண, நீ கல்யாணத்தை விற்றுக்கிட்டு இருக்கானுங்க. அந்த கலாச்சாரம் கே ஒரு மோசமான கலாச்சாரம் ஆயிடுச்சு. ஒரு குடும்பத்தில் ஒரு ஆணும் பெண்ணும் திருமணம் பண்ணக்கூடிய ஒரு செலிபிரிட்டியோடைய கல்யாணத்தை தனியார் தொலைக்காட்சி, தனியார் யூடியூப் சேனல்ஸ்க்கு பணம் கொடுத்து விற்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி வந்துச்சு. குழந்தை பிறந்தா வித்துறானுங்க, குழந்தை கல்யாணம் ஆச்சுன்னா அதை வித்துறானுங்க. இந்த மாதிரியான ஒரு நிலைமை போயிட்டு இருக்கப்ப ஒரு படத்துக்காக ஒரு அஞ்சு வருஷம் ஸ்ட்ரகிள் பண்ண விஷயத்தை ஒரு அதுவே ஒரு படமாக எடுக்கலாம். ஆனால் அதையும் ஒரு மேக்கிங் வீடியோவாக கூட போட்டு அதை வந்து நாங்கள் ப்ரொமோட் பண்ண விரும்பலை. ஏன்னா அது என்னுடைய வேலை, என்னுடைய உழைப்பு. படம்லாம் இருந்தால் பாருங்கள். இந்த யதார்த்தம் கேரளா இண்டஸ்ட்ரியில் தொடர்ந்து இருக்கும். நம்ம ஆட்கள் அதை வந்து கற்றுக்கணும், இந்த மாதிரியான விஷயத்தை வந்து கற்றுக்கணும்.
அதே மாதிரி தான் சார் இன்னொரு இன்டர்வியூவில் அவங்க கேட்கும்போது இவர் இப்போ ஒரு டைரக்டர், ஒரு மிகப்பெரிய ஆக்டர், தமிழ்நா தமிழ்நாட்டில் இல்லை, இப்போ ஓரளவுக்கு இந்தியாவிலேயே பேன் இண்டியன் ஆக்டர்ஸில் பிருத்திவிராஜ் ஒரு முக்கியமான ஆளாக இருக்கார். அவர்கிட்ட கேள்வி கேட்கும்போது எங்கள் அப்பா நடிகர், எங்கள் அப்பா இல்லைன்னா நான் இண்டஸ்ட்ரிக்கே வந்திருக்க மாட்டேன் அப்படின்னு ஓப்பனாக ஒத்துக்கிறாரு. ஆங்கரே ஆச்சரியப்படுறாரு, என்ன சார் ஓப்பனாக சொல்கிறீங்க அப்படின்னு. ஸோ அவ்வளோ டவுன் டு எர்த்தான பர்சன் பிருத்திவிராஜ்.
ஆமாம், எங்கள் அப்பா நடிகர், நான் வந்தேன், என்னுடைய திறமையில நிற்கிறேன். அதுதான் அவர் சொல்ல வந்த மீனிங். எங்கள் நான் வந்தது ஈஸி, ஆனால் நான் ஸ்ட நிற்கிறது வந்து கஷ்டம். இன்றைக்கி நிறையா வாரிசு நடிகர்கள் தமிழ் சினிமா எடுத்துட்டிங்கன்னா நிறைய பேர் வந்துட்டாங்க, இன்னும் ஈஸியாக வந்துட்டாங்க. அவங்களால வந்து நிற்க முடியும். நம்ம பாக்யராஜ் சாரோட பையன் சாந்தனுவாக இருக்கட்டும், பா பி வாசு பையன் சக்தியாக இருக்கட்டும், நிறைய பேர், பிரபு விக்ரம் பிரபுவாக இருக்கட்டும், நிறைய பேர் அவங்க அந்த விசிட்டிங் கார்டை காமிச்சு உள்ளே வந்துட்டுறாங்க. பட் அங்கே அவங்களால நிற்க முடியல. பிருத்திவிராஜ் என்ன சொல்கிறார், எங்கள் அப்பாவுடைய பேரில் நான் வந்துட்டேன், பட் நின்னது என்னுடைய திறமை அப்படிங்கிறது தான் அர்த்தம். தான் அவன் வர்றது கஷ்டப்படல, வந்துட்டு அவன் நிற்கிறது வந்து இல்லை. அதை வந்து உண்மையாக தான் பேசுகிறாரு, யதார்த்தத்தை தான் பேசுகிறார். ஆனால் இங்கே இருக்கிற மற்ற மற்ற நடிகர்களும் இதை புரிஞ்சுக்கணும். யதார்த்தத்தோடு இருந்தால் தான் படமும் ஜெயிக்கும், நம்மளும் ஜெயிக்க முடியும் அப்படின்னு.
கல்வன் ஆடியோ லான்ச்சில் வெற்றிமாறன் அவர்கள் பேசின ஒரு விஷயம் பயங்கர இப்போ ட்ரெண்டில் இருக்குது. என்னென்னா, பேரரசு அவர்கள் யானை வச்சிருக்கு, இது வந்து கும்கி மாதிரி வெற்றி பெற்றோம் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு வெற்றிமாறன் வந்து இது கான்ட்ரவர்சியாக தான் வரப்போகுது, இருந்தாலும் நான் சொல்கிறேன், யானை வச்சிருந்தா படம் வெற்றி பெறாது, டைனோசர் வச்சிருந்தா கூட வெற்றி பெறாது, கதையும் திரைக்கதையும் கரெக்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ஸோ தமிழ் சினிமாவில் இந்த பேரரசு அவர்கள் சொன்ன மாதிரி நிறைய சென்டிமெண்ட்கள் ஃபாலோ பண்ணப்படுது. ஸோ அதை பற்றி நீங்கள்.
பேரரசே ஒரு பெரிய சென்டிமெண்ட். அவர் மொத மொத படம் திருப்பாச்சின்னு பண்ணுறாரு, அப்புறம் சிவகாசின்னு பண்ணுறாரு. ஒரு ஊரை விடலை, அவர் எல்லா ஊர்லேயும் படம் பண்ணிட்டார். விருதாச்சலம், தருமபுரின்னு வரிசையாக பண்ணார்.
தர்மபுரி,
ஆனால் என்ன கொடுமை அப்படின்னா அந்த ரெண்டு படம் தான் ஓடிச்சு. ஊர் பேரில் ஆரம்பிச்சார், ரெண்டு படம் தான் வச்சு. அப்புறம் பழனி, அப்புறம் திருத்தணி, சிவகாசின்லாம் போனார். அது எதுவும் பெருசாக ஒன்றும் போகல. இந்த ரெண்டு படம் மட்டும்தான் பெருசாக போச்சு. இந்த சென்டிமெண்ட்டுங்கிறது தமிழ் சினிமாவில் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்குது. இப்போ இந்த கல்வன் ஆடியோ ரிலீஸ் நடந்ததை பேசிட்டு அப்படியே பேசுவோம், நிறையா சென்டிமெண்ட் இருக்குது.
ம் ம்
கல்வன் ஆடியோ ரிலீஸில் சொல்கிறாரு, இந்த மாதிரி அன்பேவா படத்தில் பார்த்தீங்கன்னா யானை வச்சு எடுத்தாங்க, கும்கி படத்தில் ஆணை வச்சு எடுத்தாங்க, ஆணை வச்சு எடுத்த படங்கள்லாம் வந்து மிகப்பெரிய சக்ஸஸ்ன்னு அந்த மேடையில் பேசுகிறாரு. பேசிட்டு இருக்க ஒரு இடையில எழுந்துச்சு வர்றாரு நம்ம வெற்றிமாறன். எழுந்துச்சு வந்து யானை வச்சு எடுத்தாலும் சரி, டைனோசர் வச்சு எடுத்தாலும் சரி, கதையும் திரைக்கிறது நல்லா இருந்தால் படம் ஓடாதுங்க, அதை பற்றி யோசிங்கன்ட்டு போயிட்டார். இது என்னென்ன காமெடி, இவர் பேசிட்டு போறாரு, ஆர் வி உதயகுமார் மாதிரியான சீனியர் டேரக்டர்லாம் கை கொடுக்குறாங்க வெற்றிமாறன்.
ம்
அப்போ அவங்க ரசிக்கிறாங்க. இது உண்மை. அதாவது என்னன்னா, அந்த விஷயத்தில் அவர் சொன்ன விஷயத்து என்னன்னா, தமிழ் சினிமா ஏற்கனவே வந்து வேற ஒரு திசையை நோக்கி போய்கிட்டு இருக்கு. ட்ரக்கு, மாஃபியா, இந்த மாதிரி ட்ரபிள் மீனிங் டயலாக், இந்த மாதிரியான விஷயங்கள்ல போய்கிட்டு இருக்கு. அதனால தான் என்ன ஆச்சுன்னா, உங்களுக்கு மலையாள படங்கள்லாம் தமிழ்நாட்டில் சக்கப்போடு போட்டுக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் வந்து ஒரு த ஒரு தப்பான ஒரு சென்டிமெண்ட்டை கிரியேட் பண்ணி விட்டீங்கன்னா திருப்பி வரக்கூடிய அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸு, இயக்குநர்லாம் அந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கு போயிடுவாங்க. ஏன்னா நடிகர் இயக்குனர் சங்கத்தில் ஒரு பொறுப்பில் இருக்காரு. அப்படி இருக்க மாதிரி ஒரு பொறுப்பான விஷயத்தை பேசணும், இந்த மாதிரியான விஷயத்தை பேசாதீங்க, இதெல்லாம் முக்கியம் முக்கியம் கிடையாது, கதையும் திரைக்கிறது தான் முக்கியம், அதுக்கு மொழியெல்லாம் தேவையில்லை அப்படிங்கிற விஷயத்த மறைமுகமாக சொல்கிறாரு. அதுக்கு சீனியர் டேரக்டர்ஸு அதை வரவேற்கிறாங்க, கை கொடுக்குறாங்க. ஏற்கனவே இவர் நிறையா சென்டிமெண்ட்டில் மாட்டி அவர் படங்கள்லாம் சரியாக போகாமல் இப்போ நிறைய இயக்குனர் சங்கத்தில் இருக்கிறார். இயக்குநர்களுக்கும் நடிகர்களுக்கும் சென்டிமெண்ட்டுங்கிறது சினிமாவில் ஒரு காலங்காலமாக இருக்குது. பல இயக்குநர்கள் சொல்லலாம். ஒரு இயக்குநர்கள், அவர் பேரை சொல்ல வேணாம், அவர் கதை திரைக்கதை வசனம் எல்லாம் பண்ணுவார். அந்த இயக்குனர் ஒவ்வொரு நாளும் ஷூட்டிங் வர்றப்ப ஒரு கோழியை ஒரு சேவலோ வாங்கி ரெண்டாக கட் பண்ணி அந்த ஒரு பூஜையெல்லாம் பண்ணிட்டு சில்லற காசை அப்படி தூக்கி எரிஞ்சிட்டு தான் அந்த ஸ்பாட்டுக்குள்ளேயே ஃபர்ஸ்ட் ஷாட் எடுப்பார்.
ஓஹோ, இன்னைக்கு வரைக்கும்
இன்னைக்கு வரைக்கும் ஒரு பெரிய ஒரு ஜீனியஸ் அவர். அவர் அவருக்கு ஒரு சென்டிமெண்ட். இன்னொரு கமர்ஷியல் டைரக்டர் இருக்கார். அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஒரு கேஸ் ரவிக்குமார் தான், அவருக்கு ஒரு சென்டிமெண்ட் இருக்கான். ஒரு சம்மந்த ஒரு பர்டிகுலர் ஒரு லைட் மேன், அவரை வந்து அவர் எடுக்கிற எல்லா படத்துலையும் ஒரு ஒரு ஷாட்டாக நடிக்க வச்சுருவார், ஏதாவது ஒரு ஷாட், அது அவருக்கு ஒரு சென்டிமெண்ட்.
ஏதாவது ஒரு ஷார்ட்ல
இந்த பணமாக நடிக்கக்கூடிய இது என்ன பண்ணுவாங்கன்னா, அதை பணமாக நடித்தது மாதிரி எடுத்துட்டு அதே மாதிரி எந்திரிச்சு சிரிக்கிற மாதிரி ஒரு ஷாட் எடுத்துக்குவாங்க. இது மாதிரி ஒரு சென்டிமெண்ட். இது மாதிரி தமிழ் சினிமாவில் சென்டிமெண்ட்டுக்கு பஞ்சமே கிடையாது. ஒரு படம் நீங்கள் வந்து பொள்ளாச்சியில் எடுத்து ஓடிடுச்சுன்னா பொள்ளாச்சிலேயே எல்லா படமும் எடுக்கிறது. ஒரு படம் பேய் படம் ஓடிடுச்சுன்னா ஃபுல்லாக பேய் படமே எடுக்கிறது.
ஃபுல்லாக பேய் படம் தான்.
பேய்கள் எத்தனை டைமென்ஷன் இருக்கோ அந்த மாதிரி. காதல் படம் ஒரு சீசனில் ஓடிச்சு. காதலுக்காக நாக்கு இருக்கிறது, மூக்க இருக்கிறது, கண் இருக்கிறது, காதல் இருக்கிறது, பேசாத காதல், பேசுகிற காதல், லெட்ரு போட்டு காதல், காதலில் என்னென்ன வகை இருக்க கூறு போட்டு பிரிச்சாங்க. ஒரு ஸ்டேஜ் அது படம் ஓடலாம் அப்படின்னு போச்சு. அப்புறம் ஒரு ஸ்டேஜில் காமெடி படம், அது கூட ஏற்றுக்கலாம், ஏதோ மனுஷனை சிரிக்க வச்சா சரிதான். இந்த மாதிரி சென்டிமெண்ட் ஒரு ஊரில் படம் எடுத்தால் ஓடும். ஒரு காலத்தில் ஒரு சென்டிமெண்ட் இருந்துச்சு, பாண்டிச்சேரியில் படம் எடுத்தால் ஓடாது. பாண்டிச்சேரியில் எடுத்த இந்த படம் அப்போ கொஞ்சம் நாள் அந்த அது மாறிச்சு. ஒரு ரெண்டு மூணு படங்கள் பாண்டிச்சேரியில் எடுத்து லொக்கேஷன் முதல் கொண்டு சென்டிமெண்ட் பார்ப்பாங்க. சினிமாவில் லொக்கேஷன் முதல் கொண்டு sentiment, production manager sentiment, hero heroine sentiment. ஒரு ரெண்டு படம் ஓடிச்சுன்னா வரிசையாக புக் பண்ணுவாங்க. நல்ல காமெடி நடிகராக இருப்பார் ஒருத்தர், தம்பிராமையா நல்ல காமெடி நடிகர் தான். அந்த மைனா பேரை ஓடின பிறகு தானே அவர் தொடர்ந்து அவரை புக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு சென்டிமெண்ட் ஒரு மூழ்கின கலாச்சாரம் தான் சினிமா. ஆனால் தமிழ் சினிமாவில் மட்டும்தான் அப்படி. ஆனால் மற்ற மற்ற இண்டஸ்ட்ரியில் தெலுங்குல அது மாதிரி அதிகமாக இருக்கும், மலையாள இண்டஸ்ட்ரியில் சென்டிமெண்ட் ரொம்ப கம்மி. ஆனால் இப்போ அதெல்லாம் மாறி அடுத்த ஜெனரேஷன் உள்ளே வந்து வேற ஒரு டைரக்ஷனில் வேற ஒரு கண்ணோட்டத்தில் போயிட்டு இருக்கப்ப இவர் பழைய விஷயத்தை கையில் எடுக்கிறாரு. அதே மாதிரி நீங்கள் வந்து ஆ ஆடை வச்சு ப படம் எடுத்தால் பரவாயில்ல. ராமநாராயண் சார்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாம்பை வச்சு படம் எடுத்துப்பார், குரங்கை வச்சு படம் எடுப்பார், இந்த விலங்குகளை வச்சு கிட்டத்தட்ட நூறு படம் பண்ணியிருப்பார். இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் தான் ஷூட்டிங்கு. ஆனால் எல்லாமே மினிமம் கேரண்டி படம். தேவர் அவர்கள் பார்த்தீங்கன்னா யானை சிங்கமே வளர்த்தாராம். போலூர் பக்கத்தில் ஒரு தனியாக ப்ரைவேட் ஒரு ஜூ மாதிரியே வச்சு நடத்தினாராம். இப்போ அவர் அவரெல்லாம் தொடர்ந்து ஏன் சஜஸ்ட் பண்ண முடியல? யானையை முத முதல்ல சினிமாவில் காமிச்சதே தேவர் ஃபிலிம்ஸ் தான். கடைசியில் தேவர் ஃபிலிம்ஸ் ரொம்ப கஷ்டப்பட்டு வறுமையில் தொடர்ந்து படங்கள் எடுக்க முடியாமல் போய் அந்த கம்பெனிலாம் முடிய அவருடைய நிறுவனங்கள்லாம் அவர் வீடெல்லாம் விற்று அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதனால் சென்டிமெண்ட்டுங்கிறது அவங்களா உருவாக்கிறது. ஆனால் தமிழ் சினிமாவில் அது ரொம்ப அதிகம்.
நீங்கள் பார்த்ததுலே சார் ரொம்ப வியர்டான ஒரு சென்டிமெண்ட் இப்போ நீங்கள் சொன்னதில் இப்போ எனக்கு என்ன பண்ணுதுன்னா, ஹரி சார் வந்து எப்போவுமே அந்த கோயில் கோபுரத்தில் தான் ஹரி சாரோட பேர் வந்து டிஸ்பிளே ஆகும். ஸோ இந்த மாதிரி நம்ம நிறைய விஷயங்கள் பார்க்குறோம். ஆனால் இதெல்லாமாடா சென்டிமெண்ட்டாக வச்சிருப்பீங்க அப்படின்ற மாதிரினா என்ன இதை சார் நீங்கள் சொல்லுவீங்க?
கோழியை அறுத்து இது பண்ணுறது. அப்புறம் இன்னொரு டைரக்டர் இருக்கிறாரு. அவருக்கு வந்து எப்படின்னா ஒவ்வொரு காட்சியிலையும் வந்து ஒரு ஒரு விடோ ஒரு ஷாட் எடுக்கணும். விடோவாக ஒரு காட்சி அது வச்சுருவார் அவருக்கு. அது ஒரு ஒரு க வெள்ளை சிலை வெள்ளை சட்டை கட்டி தலையெல்லாம் இது பண்ண மாதிரி அது க படத்துக்கு தேவை இருக்கோ இல்லையோ அந்த மாதிரி ஒரு ஷாட் எடுத்துட்டு வரோம். அது அவருக்கு ஒரு சென்டிமெண்ட்டு. இந்த மாதிரி நிறையா இருக்குது. நிறையா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு விஷயத்தில் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் இப்போ இப்போ கொஞ்சம் மாறி இருக்கு.
இப்போ இப்போ நீங்கள் அப்படி சொல்லும்போது நான் எனக்கு இப்போ தோன்றது என்னன்னா, லோகேஷ் கனகராஜ் அவர்கள் எடுத்தால் பிரியாணி இல்லாமல் அவரோட படம் வந்து ஃபுல்ஃபில் ஆகலை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்குது. ஸோ தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் இது மாறிடுச்சுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா, இல்லை இன்னும் மாறணுன்றீங்க?
லோகேஷ் கனகராஜ் மேலே நிறையா விமர்சனங்கள் இருக்குது. அதில் இதுவும் ஒன்று. அவர் கொஞ்சம் சென்டிமெண்ட்டான ஆள் தான். கருங்காலி மாலையெல்லாம் அவர் போட்டார், நான் போட்டேனுங்க, அதில் வந்து ஒரு இது கிடைக்குதுங்கிறாரு. அது மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்கிறாரு. இந்த பிரியாணியும் அவர் செய்கிறார். இவங்க சும்மா இருந்தால் கூட பழைய ஆட்கள் சினிமாவில் இருப்பாங்க இல்லையா, அவங்க சொல்லுவாங்க, சார் அந்த படத்தில் ஒரு பிரியாணி சாப்பிட்ற மாதிரி எடுத்தீங்களா சார், இது ஒரு ஷார்ட் வைங்க சார், அதெல்லாம் சென்டிமெண்ட் சார், உங்களுக்கு தெரியாது சார், எப்போ இதனால படம் ஓடிடுமோ, சரி வச்சிருவோம் விடு, உனக்கு எதுக்குன்னு கூட இருக்க ஆட்கள் சொல்லிடுவாங்க. பழைய சீனியர் அசோசியேட் டைரக்டர், சீனியர் ஆட்கள்லாம் சினிமாவில் இருந்துட்டு தான் இருப்பாங்க. அவங்க இந்த மாதிரி ஆட்களை சேர்ந்து கெடுத்து விட்ருவாங்க. இந்த மாதிரி சென்டிமெண்ட் வச்சுக்கலாம், இந்த மாதிரி வச்சுக்கலாம். ஆனால் இதை வந்து மன்சூர் அலிகான் இதை வந்து ஆப்போசிட்டாக பண்ணார். ஒரு விடோ வந்து கிளாப் போட்டு அடிக்க வைக்கிறது, பூனையை குறுக்க விட்டுட்டு படத்தில் முதல் ஷாட் எடுக்கிறது, இந்த மாதிரி அந்த அவர் ஒரு ஆனால் அந்த படமும் ஓடல, அது காமெடி,
<laughs>
அந்த படமும் ஓடலை. அப்போ இந்த சென்டிமெண்ட்டுங்கிறதுலாம் இந்த மாதிரியான கே கோமாளித்தனமான வேலைகள்லாம் வந்து இருக்காது. படம் நல்லா இருந்தால், கதை நல்லா இருந்தால், ஸ்கிரீன் நல்லா இருந்தால். மன்சூர் அலிகான் இந்த மாதிரியான இதை நான் உடைக்கிறேன்னு சொல்லி பண்ணார். ஆனால் அந்த படமும் ஓடல, சென்டிமெண்ட் பார்த்து எடுத்த படமும் ஓடல. அப்போ என்ன என்ன இதுலேருந்து என்ன தெரியுது? நல்ல படம் எடுக்கப்பா, நல்ல கதை எடுக்கப்பா, நல்ல ஸ்கிரிப்ட் ப்ளே பண்ணுங்கப்பா அப்படின்னு. நீங்கள் சென்டிமெண்ட் பார்த்து அத்தனை டேரக்டரும் ஒரு காலத்துக்கு மேலே அவங்களுடைய அவங்க கேரியர் முடிஞ்சோடனே அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு.
ஓகே சார், எங்களுக்காக நிறைய தகவல்கள் ஷேர் பண்ணீங்க. மிக்க நன்றி சார்.